Hi, hello, once again welcome back to Sara's Kitchen. இன்றைக்கி நம்ம சாராஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான ரம்ஜான் சீரீஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரம்ஜானில் மண்ணடியில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட் ஃபுட் வெரைட்டிஸ் தான் நம்ம இன்றைக்கி செஞ்சு பார்க்க போகிறோம். அதில் ஒன்றான candy chicken தான் நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான ingredients என்னென்னு பார்த்துக்கலாம். நான் சிக்கன் ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், போன்லெஸ்ஸு. அப்புறம் இது கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். bread crumbs தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். இது சிக்கன் மசாலா ஒரு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். பெப்பர் வந்து தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு கப் அளவு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு, எண்ணெய் பொரிக்க தேவையான அளவு, ஸ்டிக் இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஸ்டிக் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ப்ரெட்டு தேவைக்கேற்ப எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க, இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போது இந்த கால் கிலோ சிக்கனை போன்லெஸ்ஸை நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த அளவுக்கு பேஸ்ட் ஆகிடுச்சு. அது கூட எதுவும் சேர்க்காம ப்ளைனாகவே போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ஸோ அந்த அரைச்சி அந்த பேஸ்ட் இதில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது கூட நான் ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். சேர்த்துட்டு இது கூட கரம் மசாலா ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இது சிக்கன் மசாலா, இதுவுமே நான் ஒரு ஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். பெப்பர் வந்து தேவையான அளவு, ஏன்னா ஏற்கனவே நான் மிளகாத்தூள் போட்டுருக்கிறதுனால குழந்தைங்களும் சாப்பிட சாப்பிடணுங்கிறதுக்காக பெப்பரை நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பிணைஞ்சி விட்டுக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பார்த்திங்கன்னா நல்லா பிளெண்ட் ஆகி நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு கப்பில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு அதை சேர்த்துக்கிறேன். இது கூட நம்ம வந்து பேலன்ஸ் இருக்கிற இந்த கரம் மசாலா ஒரு அரை டேபிள் ஸ்பூன், அப்புறம் இந்த சிக்கன் மசாலா ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன். அந்த ஃப்ளேவர் உள்ளே இருக்கிறதுனால இது இது வெளியில் போ கோட்டிங்க்கு போட்டால் வெளியிலேயும் அந்த ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும். ஸோ ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூளை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
உப்பு- தேவையான அளவு சேர்த்துக்கங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு பெப்பரும் போட்டுக்கோங்க. அதில் என்னென்ன ingredients யூஸ் பண்ணிங்களோ அதெல்லாம் இதுலேயும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் கரெக்டான டீட்டெயில்ஸு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இது எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்றா நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கை விடாமல் கட்டி இல்லாமல் கிளறிக்குங்க. எந்த அளவுக்கு பதம்னா தோசை மாவு அளவுக்கு அந்த பேட்டர் இருக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த பேட்டர் பார்த்திங்கன்னா நல்லா தோசை மாவு பதத்துக்கு இருக்குது. ஸோ அவ்வளோதான். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த மாதிரி ப்ரெட் ஸ்லைஸை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு உங்கள்கிட்ட ஏதாவது அந்த ஷார்ப் எட்ஜு கொண்ட ஒரு டம்ளர் இல்லை ஒரு மூடி அந்த மாதிரி இருக்கிற இதை வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணால் அழகாக ரவுண்ட் ஷேப்பில் கட்டாகி வந்துடும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தோன்னே இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா ப்ரெட் ஸ்லைசஸையும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ தேவைக்கேற்ப நீங்கள் ப்ரெட் ஸ்லைஸை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி ஷேப்பாக நல்லா வந்திருக்கு பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த சிக்கனை வந்து இந்த ப்ரெட்டில் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ குவான்டிட்டி எடுத்து நீங்கள் ஒரு ஸ்பூனோ இல்லை ஒன்றரை ஸ்பூனோ அந்த மாதிரி நீங்கள் இப்படி அப்ளை பண்ணிக்கோங்க. ஈவனாக அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதில் இன்னொரு ப்ரெட் ஸ்லைஸை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சென்டராக பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை இந்த மாதிரி சென்டராக நம்ம வந்து அழுத்தம் லைட்டாக அழுத்தம் கொடுத்து நம்ம நல்லா உள்ளே தள்ளணும். அப்போ தான் அதோடு நல்லா மிக்ஸ் ஆகி ஒட்டும். ஸோ இந்த அளவுக்கு ஒட்டிக்கணும். அவ்வளோதான். இதே மாதிரி மற்ற எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போது இது எல்லாத்தையும் வந்து நான் அந்த பேட்டரில் மிக்ஸ் பண்ணி ப்ரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணி எடுக்க போகிறேன். ஸோ அந்த பேட்டரில் நான் வந்து இதை ஏற்கனவே அந்த கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா தோசை மாவு பதத்தில், அந்த பேட்டரில் அதை டிப் பண்ணி இப்போ இதை வந்து ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கோட் ஆகிற அளவுக்கு நல்லா பண்ணி எடுக்க போகிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு கோட்டாக இருக்குன்னு சொல்லி. அந்த பேட்டரை நான் காட்ட மறந்துட்டேன். ஸோ நீங்கள் அதை மறந்துடாமல் பண்ணிவிடுங்க. அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த கலவையில் அதை போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை போடுங்க. ஸோ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஆயில் வர டீப் ஃப்ரை பண்ணுற அளவுக்கு ஆயில் போட்டுக்குங்க. போட்டுட்டு இந்த கேண்டி சிக்கனை இதில் இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணி விட்டுருங்க.
இதை நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணி கூட பண்ணலாம், இல்லை ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறதுனா கூட பண்ணலாம். ஃப்ரெஷ்ஷாக பண்ணால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரீஸ் பண்ணி பண்ணுறதை விட. நம்ம வெளியில் நிறைய காசு கொடுத்து வாங்குறத விட வீட்டிலே இந்த மாதிரி நம்ம செஞ்சால் ஒரு ஹைஜீனாகவும் நம்ம செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். பசங்களுக்கு ஒரு டேஸ்டியான ரெசிபி கொடுத்த மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்ல இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனதும் நம்ம எடுத்துடணும். எடுத்து ப்ளேஸ் பண்ணி பசங்களுக்கு கொடுத்துருங்க. ரொம்ப ஒரு டேஸ்டியான ஒரு ஈவினிங் இஃப்தார் ஸ்நாக் இது. ஸோ எப்போவும் செய்கிற வடை பஜ்ஜி மாதிரி செஞ்சு இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா பசங்களும் ரொம்ப ஆர்வமாக சாப்பிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then it's bye bye from Sara's Kitchen.